காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் தெற்கு மாடவீதி தெருவில் காமாட்சி அம்பாள் தெற்கு மாடவீதி ஆட்டோ ஓட்டுநர்கள் நலச்சங்கம் என்ற பெயரில் புதிய ஆட்டோ ஸ்டாண்டை பக்தர்களின் வசதிக்காக காஞ்சி ஆன்மீக குருக்கள் நடன சாஸ்திரி அவர்களும் சமூக ஆர்வலரும் கருப்படி தட்டடை ஊராட்சி மன்ற தலைவரும் மதிப்புறு முனைவர் எஸ்.எம். பொன்னா வெங்கடேசன் அவர்களும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இந்த காஞ்சி காமாட்சி அம்பாள் தெற்கு மாடவீதி ஆட்டோ ஓட்டுநர்கள் நலச்சங்கம் ஆட்டோ ஸ்டாண்டை ரிப்பன் கத்தரித்து திறந்து வைத்தனர். இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் தலைவர் குமார், சங்க பாதுகாவலர் பூபாலன், துணைத் தலைவர் சேதுபதி, துணைச் செயலாளர் ஆறுமுகம், செயலாளர் ராஜி, பொருளாளர் செந்தில்குமார், செயற்குழு உறுப்பினர்கள் பாபு, சரவணன், விநாயகம், நந்தகுமார், அன்பு மற்றும் சங்க உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு முன்னதாக சமூக ஆர்வலர் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ்.எம். பொன்னா வெங்கடேசன் அவர்களை ஆட்டோ ஓட்டுநர்கள் சால்வை அணிவித்தும் பூச்செண்டு கொடுத்தும் உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் அங்கே வருகை தந்த சுற்றுலா பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் முடிவினில் தாமரை ஆறுமுகம் அவர்கள் அனைவருக்கும் நன்றி கூறினார்.